சரி, பசங்களுக்கு சம்மர் பிரேக் முடிய போது அட்லீஸ்ட் அவங்க எங்கேயாவது ட்ரிப்பு கூட்டு போலான்னு கிளம்புனா சட்டு புட்டு நம்ம போற இடத்துக்கு போக முடியுதா? நமக்கு முன்னாடி அவ்வளோ டிராஃபிக் நிக்குது கார் மூலியமா. அங்கிட்டேருந்து வர வழியை பார்த்தா கண்ணுக்கு தெரியிற தூரம் வரைக்கும் கார் தான் நிக்குது. அதுக்கு நம்மளோட வழி எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணுச்சு. ஒரு வழியா ஏர்போர்ட்ல வந்து பார்க்கிங்கை விட்டாச்சு. இங்க எப்படின்னா பார்க்கிங் விட்டோன்னே நேரா போயிட முடியாது. இங்கேருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி நம்ம டெர்மினலுக்கு ஃபர்ஸ்ட் போகணும். அதுக்கப்புறம் உள்ள போய் செக் இன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி நம்மளோட கேட்டுக்கு போகணும். இதுக்குள்ள நமக்கு போதா காலமா ஆயிடும் நம்ம டைமிங்க்கு கரெக்டா போய் சேர்றோமான்னு. ஒரு வழியா ஓடு ஓடு ஓடுன்னு ஃபிளைட்ல ஏறியாச்சு. என்னோட பசங்களாம் செம்ம ஜாலியா வந்தாங்க. நான் தான் ஒரு பீதியிலேயே வந்துட்டு இருந்தேன். உள்ள ஏறணும்னா வேற அந்த புகை மூட்டத்தை போட்டு விட்டுறாங்க. இதை பார்த்தா நமக்கு இன்னும் பீதி டபுள் ஆயிடும் போல. இந்த சைடு அப்படியே ஃபிளைட் வருஷ கட்டி நிக்குது. இதுல எப்ப நம்ம நீந்தி மேல போறதுன்னா ஒரு வழியா மேல ஏத்திட்டாங்க. முன்னாடிலாம் நம்ம ஃபிளைட்ல போகும்போது செம்ம ஜாலியா இருக்கும், ஆ நம்ம பறக்க போறோம் அப்படின்ட்டு. இப்பெல்லாம் எப்பா மேல ஏத்தி கீழே இறக்கி விட்டுரு சாமி அப்படின்னு வேண்டாத தெய்வம் கிடையாது. கடைசியா ஃபிளைட்டும் லேண்ட் ஆகி லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த புதிய ஏர்போர்ட்ல என்னதான் இருக்குன்னு அங்கேயும் இங்கேயும் பிராக்கு பார்த்துக்கிட்டே வெளியில வந்தாச்சு.